Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீக மாலை யூடியூப் சேனலில் திருமண தடை நீக்கும் திருப்பைஞ்ஞீலி நீலீஸ்வரர் கோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருமண தடை நீக்க இக்கோவிலுக்கு வந்து சுவாமி அம்மன் சன்னதியில் அர்ச்சனை செய்து கல்வாழை பரிகார பூஜையை நிறைவேற்றினால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். காவிரி வடகரையில் பாடல் பெற்ற தலங்களுள் அறுபத்தி ஒன்றாவது தலமாக விளங்குவது திருப்பைஞ்ஞீலி அருள்மிகு விசாலாட்சி அம்மன் உடனுறை நீலிவனேஸ்வரர் திருக்கோவில். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோவில் திருமண தடை நீக்கும் பரிகார தலமாக விளங்குகிறது. மேலும் யமதர்மராஜனுக்கு தனி சன்னதி அமைந்திருப்பதும் இங்குதான். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவிலும் மண்ணச்சநல்லூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட திருக்கோவில் முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜ சோழன், சுந்தரபாண்டியன், மகேந்திர பல்லவவர்மன் உள்ளிட்ட பல்வேறு மன்னர்கள் திருப்பணி செய்திருக்கின்றனர். ஐந்து பிரகாரங்கள், ராவணன் திருவாயில் கோபுரம், மொட்டை கோபுரம் கொண்டது இக்கோவில். ராவணன் வந்து வழிபட்டு சென்றதால் இக்கோயிலின் ராஜகோபுரம் ராவணன் திருவாயில் கோபுரம் என்றே அழைக்கப்படுகிறது. இக்கோயிலுக்குள்ளும் இக்கோயிலுக்கு வெளியிலும் சப்த தீர்த்தம், விசால தீர்த்தம், யம தீர்த்தம், கல்யாண தீர்த்தம், அக்கினி தீர்த்தம், அப்பர் தீர்த்தம், மணிக்கர்ணிகை தீர்த்தம் ஆகிய ஏழு தீர்த்தங்கள் உள்ளன. இத்திருக்கோயிலில் இறைவன் நீலிவனநாதர் என்றழைக்கப்படுகிறார்.
ஆமா, அப்படிதான் போகணும்.
மற்ற சிவத்தலங்களை இறைவனை தரிசிக்க நாம் படிக்கட்டுகளின் மேலே ஏறி சென்று வழிபடும் நிலை இருக்கும். ஆனால் இத்திருக்கோயிலில் அதற்கு எதிர்மாறாக படிக்கட்டுகளிலிருந்து கீழே இறங்கிச் சென்று தரிசிக்க வேண்டும். கருவறை சன்னதியை அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தில் வசிஷ்ட முனிவருக்கு சிவபெருமான் நடனக் காட்சியருளிய இடம் இருக்கிறது. அதனாலேயே இக்கோயில் ரத்தின சபை எனப்படும் மேலை சிதம் மேலை சிதம்பரம் என்றழைக்கப்படுகிறது. சுயம்பு வடிவத்தில் நீலிவனேஸ்வரர் காட்சியளிக்கிறார். மற்ற கோவில்களில் இல்லாத சிறப்பு இங்கு உண்டு. அதாவது இக்கோயிலில் அம்மன் சன்னதி இரண்டு உள்ளது. ஒரு சன்னதியில் நீல்நெடுங்கண் நாயகியும் மற்றொரு சன்னதியில் விசாலாட்சி அம்மனும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். இதில் நீல்நெடுங்கண் நாயகி சன்னதியில் நவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது.
பசுமையான நீலி எனும் வாழை மரங்களை கல்வாழை தலவிருட்சமாக கொண்டிருப்பதால் இங்குள்ள இறைவன் நீலிவனநாதர், அதாவது வாழைவனநாதர் என்றழைக்கப்படுகிறார். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னிகள் இக்கோயிலில் கல்வாழைகளாக இருப்பதாக திருக்கோவில் புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இத்திருக்கோவிலில் செவ்வாய் தோஷம், தாரதோஷம், புத்திர தோஷம் போன்ற பல்வேறு தோஷங்களை நீக்கும் திருமண தடை நீக்கும் பரிகார தலமாக விளங்கி வருகிறது. திருமணம் ஆகாமல் தடைப்பட்டிருக்கும் ஆண் அல்லது பெண் இக்கோயிலுக்கு வந்து சுவாமி அம்மன் சன்னதிகளில் அர்ச்சனை செய்து கல்வாழை பரிகார பூஜையை நிறைவேற்றினால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். கல்வாழைக்கு மாங்கல்யத்தை கொண்டு தாலி கட்டி பரிகாரத்தை நிறைவேற்ற வேண்டும். திருமணம் முடிவாகிய பின்னர் கோவிலில் நிர்வாகத்திற்கு திருமண அழைப்புதலை அனுப்பி வைப்பதும், திருமணம் முடிந்த பின்னர் தம்பதி சகிதமாக வந்து பரிகார நிவர்த்தி பூஜை செய்வதும் தொடர்ந்து வருகிறது. இது இன்றும் இக்கோவிலில் காண முடியும். திருமண அழைப்புதலை அனுப்பி வைப்பவர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் குங்கும விபூதி பிரசாதம் அனுப்பப்பட்டு வருகிறது. வாரத்தில் அனைத்து நாட்களிலும் பரிகார பூஜை செய்யப்பட்டாலும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக அளவிலான கூட்டம் கூடுகிறது. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது பிற மதத்தினரும் இந்த கல்வாழை பரிகார பூஜையில் பங்கேற்பது தனி சிறப்பாகும். கல்வாழை பரிகார பூஜைக்கான பொருள்களை திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டு வருகின்றன. அதற்கான தொகையை செலுத்தி பொருள்களை பெற்றுக்கொள்ளலாம். யமதர்மராஜருக்கு தனி சன்னதி உண்டு. திருக்கடையூரில் தாம் காலால் உதைத்தமையால் மாண்ட யமதர்மராஜனுக்கு இறைவன் மீண்டும் குழந்தையாய் உயிர் கொடுத்து அதிகாரத்தை திரும்ப அளித்த கோவில் இது. யமதர்மராஜனுக்கு உயிரை எடுக்கும் அதிகாரம் பறிக்கப்பட்டதால் பூமியில் பிறப்பு மட்டும் பிறப்பு என்பது மட்டுமே இருந்தது. இறப்பு என்பது இல்லாமல் போனால் பூமி தாங்காது என கூறி பூமாதேவியிடம் தேவர்கள் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து தைப்பூச தினத்தில் யமதர்மராஜனுக்கு சிவபெருமான் உயிரை எடுக்கும் அதிகாரத்தை வழங்கியதால் இங்குள்ள சன்னதி அதிகார வல்லவர் சன்னதி என அழைக்கப்படுகிறது. இங்கு சோமஸ்கந்தருடன் தாட்சாயினி அம்பிகா சமேத மிருத்யுஜெயர் இறைவனாக காட்சியளிக்கின்றார். இறைவன் காலில் கீழ் முயலகன் வடிவம் காணப்படுகிறது. அதிகாரம் இழந்தவர்கள், உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்கள், கடன் பிரச்சனையால் சிக்கித் தவிப்பவர்கள் இச்சன்னதியில் வழிபட்டால் பலன் பெறுவர் என்பது ஐதீகம். சனிக்கிழமைகளில் வழிபடுவது மேலும் சிறப்பாகும். இச்சன்னதியில் ஆயுள் ஹோமமும் நடத்தப்படுகிறது.
தமிழகத்தில் குடைவரை கோவிலாக கொண்டவையில் இங்கு இங்கு அமைந்துள்ள யமதர்ம சன்னதியும் ஒன்றாகும். திருக்கோவிலில் நவகிரக விக்கிரகங்கள் கிடையாது. மற்ற கோயிலில் நவகிரகங்கள் விக்கிரகங்களாக இருக்கும். ஆனால் இத்திருக்கோவிலில் ஒன்பது படிகள் ஒன்பது நவகிரகங்களாகவும் ஒன்பது தீப வடிவிலும் உள்ளதாக ஐதீகம். யமன் சனீஸ்வரனுக்கு அதிபதி என்பதால் இக்கோவிலில் நவகிரகங்கள் கிடையாது. இக்கோயிலில் பிரகாரத்தில் விநாயகர், சிவன் மற்றும் செந்தாமரைக்கண்ணன் பெருமாளுடன் சேர்ந்தபடி காட்சியளிப்பதும் தட்சிணாமூர்த்தியின் கீழ் நந்தி இருப்பதும் சிறப்புக்குரியது. இவற்றை தவிர இறைவன் நீலீஷ் நீலிவனநாதரின் சன்னதியில் பின்புறத்தில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சியளிப்பதும் விசேஷமானது. இக்கோவில் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு விசாலாட்சி அம்மன் உடனுறை நீலிவனேஸ்வரர் திருக்கோவில், திருப்பைஞ்ஞீலி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.